நான் அந்த வடசென்னை கதையை ரொம்ப வருஷமாக எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய சூரியன்னா தூக்கி டக்குன்னு தலையை தோட்டு சூரிய வந்து நிறைய. எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக வந்து நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த படத்துக்கு கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்னு என் பேர் இருக்குன்றது எனக்கு தெரியும். நான் இந்த படத்தில் இன்வால்வ்டு கிரியேட்டிவான்னு எனக்கு தெரியும். கிரியேட்டிவ் ப்ரொடியூசருன்ற டைட்டிலோடு இன்வால்வ்டுன்றது இப்போ தான் தெரியும் எனக்கு, இங்கே வந்து தான் தெரியும். நான் அந்த வடசென்னை கதையை ரொம்ப வருஷமாக 2003லேருந்து எல்லாருக்கும் சொல்லுவேன், பார்க்குற எல்லாருக்கும் சொல்லுவேன். அப்போ ஒரு தடவை அவர்கிட்ட சொன்னேன், ஏர்லி டேஸில், பொல்லாதவனுக்கு முன்னாடியா பொல்லாதவனுக்கு அப்புறமா தெரியல, ஏதோ ஒரு டைமில் சொன்னேன். அப்போ சொன்னப்போ என்கிட்ட சொன்னார், இந்த கதையில் சந்திரா தான் ஹீரோ அப்படின்னாரு. சந்திரா மேலே தான் இந்த கதை இருக்குது அப்படின்னாரு. அதாவது சந்திரா மேலே கதை இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய இதுதான். ஸோ அப்போ ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ளே அவரால் வந்து அவ்வளோ க்ரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஒரு கோ ரைட்டராகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டோகிராஃபர் இருக்கிறது மதிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். And editor, art director and all other technicians எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த விஷனோட கூட இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஜிவி ஆஸ் ஆல்வேஸ், ஜிவி வந்து இன்னைக்கு he's in his musical prime. ரொம்ப எஃபிஷியண்ட்டாக, ரொம்ப வைப்ரண்ட்டாக, எனர்ஜெட்டிக்காக டெலிவர் பண்ணிகிட்ருக்காரு. அண்டு அவர்கிட்ட வந்து நீங்கள் 30 நாள் இல்லை, 2 நாள் இல்லை, ஃபுல் படத்துக்கே நீங்கள் 5 நாள்லேயே பண்ணுவீங்க. அது வந்து GV, one of GV's very special qualities. He doesn't tire. எந்த நேரமாக இருந்தாலும், எந்த டைமாக இருந்தாலும், அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இருக்குது. நான் முன்னாடியெல்லாம் வந்து நைட்டு 12 மணிக்கு மெசேஜ் பண்ணுவேன், what are you doing, then next question ஒரு வேர் are you, அப்படி இங்கே தான் ஆஃபீஸில் தான் இருக்கேன், if you are in the studio I will come, okay come, I will come. <laughs> Night ஒரு 12:30 மணிக்கு போவேன், அதுக்கப்புறம் உட்காந்து ஒர்க் பண்ணுவோம். இன்றைக்கும் அப்படி தான். பட் நான் நைட்டு 12:30 மணிக்கு அவருக்கு மெசேஜ் அனுப்புறதில்ல. Otherwise the same energy is there. எந்த நேரத்துலையும் ஒர்க் பண்ணுறதுக்கு டயர் ஆகாத ஒரு பர்சன். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் இன்றைக்கி வந்து is able to create such impact. ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண முடியுது அவரால். அண்ட் ஒரு ஸ்டார் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சுருக்காரு, ஒரு கண்டென்ட் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சுருக்காரு, எல்லாமே நல்லா பண்ணுறாரு. அண்ட் இந்த ஃபில்முக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஜிவியோட மியூசிக்ன்றதுல எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. அண்டு இந்த படத்தை இப்போ அவங்க ரெக்கியில் எடுத்த இந்த ஃபுட்டேஜ் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, நானாக இருந்தேன்னா இந்த ஃபுட்டேஜை வெளியே காட்டியிருக்கவே மாட்டேன். ஏன்னா இதை மேட்ச் பண்ணுற மாதிரி நம்ம ஆக்சுவல் ஃபுட்டேஜ் எடுக்கிறதுன்றது வந்து சினிமாவில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை வந்து அவங்க வெளியே காட்டுறதே வந்து அவங்க கான்ஃபிடன்ஸ் தான் சொல்லுது. It's going to be a very challenging task for everybody to create this, to be part of this behind the camera and in front of the camera. ரொம்ப ரொம்ப பெரிய சேலஞ்சு. மதி வந்து I think he's taken up a very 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 big challenge. But என்னன்னா, சூரி மாதிரி ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஆர்டிஸ்ட்டும் எல்ரெட் மாதிரி ஒரு பேஷனட்டான ப்ரொடியூசரும் இருந்தால், அவர் எல்ரெட் சாரை வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து அவருடைய என்ன சொல்கிறது, ப்ரொடியூசராக இருக்கிறது அவருக்கு செகண்ட் ஜாப் தான். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏடி தான், அவர் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். நம்ம ஏதாவது சொன்னால் கூட, சார் அன்னைக்கு சொல்லும்போது அப்படி சொன்னீங்களே சார், வேணாம் சார் இப்போ இப்படி எடுத்துக்கலாம் சார். ஐயோ சார் அது நல்லா இருந்ததே சார். சார் இல்லை சார் ஒரு 2-3 நாள் எக்ஸ்ட்ரா ஆகும் சார். அப்படியா சார் போயிடுவார். போன உடனே அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு மணி அடிப்பார். சார் சார் சொன்னார் சார் அது ஒரு 3 days ஆனால் கூட பரவாயில்ல எடுத்துடலான்னு சொன்னார் சார். இல்லை மணி பட்ஜெட் இல்லை சார், சார் அதெல்லாம் சார் பார்த்துக்கிட்டார் சார். இல்லை இப்போ பீட்ரு வரணுமே அதுக்கு பீட்ரு சார் அது பேசிக்கலாம் சார், சார் வந்து அது எடுத்துட்டா நல்லா இருக்கும்ன்றாரு சார். இப்போ எப்படி ஆகிடும்னா, டைரக்டரை வந்து ப்ரொடியூசர் கன்வின்ஸ் பண்ணுவார் செலவு பண்ணுறதுக்கு. நம்ம வந்து ஐயோ செலவாகுமே அப்படி எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கு ஒரு அப்பியரன்ஸோடு இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கார். அண்ட் எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய உடல் வலிமை இருக்கு சூரியகிட்ட. Is a strong man in the sense like is fit physically and mentally is very strong. நம்ம எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் புஷ் பண்ணலாம். இப்போ இந்த அவங்க அந்த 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 ட்ரோன் ஷாட்லேயே இந்த படகு திரும்பும்போது ஒருத்தர் வந்து தண்ணியில் விழுந்துடுறாரு. இப்போ இந்த மாதிரி தண்ணியில் விழுந்து தூக்கி, இப்போ சூரியன்னா தூக்கி டக்குன்னு தலையை தோட்டு அடுத்த டேக் போகலாம் அப்படின்றலாம். மற்றவங்க அப்படி முடியுமான்னு தெரியல. சூரி வந்து நிறைய தயாராகணும் அதுக்கு. சுஹாஸுக்கு வந்து ஒரு சிறப்பு நன்றி. அவர் எடுத்துக்கிட்ட எஃபர்ட்டுக்கு, இங்கே தமிழில் பேசணும்னு எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப சிறப்பான நன்றி. ஏன்னா அவர் வந்து இப்போ நம்மளே வந்து பாதி தமிழ் பாதி இங்கிலீஷில் தான் பேசுகிறோம். ஆனால் இங்கே வரும்போது தமிழில் பேசணும்னு அவர் போட்ட அந்த அந்த முயற்சி வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. Special thanks, you have impressed me. So and எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு மதிய வந்து நான் திட்டலை, நான் கொஞ்சம் அழுத்தமாக சஜஸ்ட் பண்ணேன், அவ்வளோதான். மணி வந்து எல்ரெடுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபில்டர், எதை எப்படி எங்கே யார்கிட்ட சொல்லணுன்றதை வந்து ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணி ஒரு ப்ராஜெக்டை பத்திரமா, இந்த படத்தினுடைய பாய்மரம் வந்து மணி தான், கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து மணி வந்து எப்போதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள். எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ஒவ்வொரு கட்டத்துலையும் அந்த படத்தை நான் பார்த்துட்டே இருக்க போகிறேன். என்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன். Thank you, thank you very much.